அதை போர் செய்ய மிகவும் இலகுவானது. நம்முடைய நண்பர்கள் அதை வினாடிகளில் செய்வார்கள் என நான் உறுதிபடுகிறேன். பிரையன், நீ டோனட் செய்வதற்கு வேண்டும். நூடெல்லா சாப்பிட வேண்டியதல்ல. சரி, ஆரம்பிக்க விரைவில். தாய்கேட் மீண்டும் அழுதால் முன்பு.
ஆமாம், அங்கே கேட் என்ன செய்ய வேண்டும்? ஓ, ஒரு டோனட். அதுவும் காட்டையாக இருக்கிறது. நான் என் தனிப்பொறி ஓரியோ டோனட்களை அவளுக்காக செய்ய போகிறேன். எல்லோவும் எண்ணுகிறது. இப்படி ஸ்லத்தரிகளையும் கிடவ வருவில் லீடரத்தை ஸ்ரீ பதவி நீஜலாக கலவிர தொழமோச்சமோமியாம். இவை பெற்களைதேல் அரைகரை இட்ஸ் எசர் சுரங்கமலமாகின் ஊடைய சுப்ரகபடு. இதை நித்ராபி வரும். நான் இதை எப்பொழுதும் முடிய வந்தேன். கொழுத்த நாளுத்த. ஓ சரி, அது யார்? அங்கிள் டோசர், இது உங்களோடமா? ஆஹா, அழகுகள், வணக்கம். இப்போது அனைத்தையும் ஒரு பாத்திரத்தில் ஊற்றி அதில் நூடல்லாவை ஊற்றுங்கள். இப்போது எனக்கு வேறு ஒரு ஆப்பரிய சாதனம் தேவைப்படும். விரல். அனைத்தையும் கலக்குங்கள். அருமை, இது மிகவும் சுவையாக உள்ளது. பாட்டி, நீங்கள் இதை சுவைத்து பார்ப்பீர்களா? சரி, நான் இதுவரை மென்று தரவில்லை. நல்லா, நீங்களே எல்லாவற்றையும் டோனட் அடைக்குள் ஊற்ற வேண்டும். எனக்கு நினைக்கிறேன் இது நம்ப முடியாத அளவிற்கு ருசியானதாக இருக்கும். சரி, நான் சிறிது அழுக்குப்பட்டு விட்டேன். பெரிய விஷயம் இல்லை.
வா, அனைத்தையும் தூக்கிவிடு. இதற்கிடையில் நான் என் டொனட்டுகளுடன் தொடர்கிறேன். என் அடுப்பு ஏற்கனவே சூடாகி இருக்கிறது. சரி, மாவை பரப்புகிறோம். உஃபம், சமையலவர், உங்களிடம் என்ன இருக்கிறது?
என்னிடம் அழகான சுவையான டோனட்டுகள் இருக்கின்றன. அதை பாருங்கள், அவை எவ்வளவு சுவையானவை மற்றும் அடர்த்தியாக இருக்கின்றன. ஆனால் அதுவே போதவில்லை. நான் அவற்றை மார்ஷ்மெல்லோக்களும் தங்கமும் மேலே அலங்கரிக்க வேண்டும். இது நம்ப முடியாத விதமாக ருசியாக இருக்கும். இதுவே இன்னும் ஆர்வமூட்டி பார்க்கின்றது. ஆனால் இதுதான் முடிவல்ல. நான் என் சாண்ட்விச்சை சாக்லேட் பூசன்மையுள்ள டோனட்டுகளால் மூடி மேலும் தங்கத்தால் தூவ வேண்டும். உங்களுக்கு பிடிக்கிறதா? உன்னிடம் என்ன இருக்கிறது?
ஓ, நான் கூட டோனட்ஸ் தயாராக வைத்திருக்கிறேன். இப்போது என் அழகானவற்றை காட்டப் போகிறேன். நீங்கள் எதையும் சேர்க்க வேண்டிய தேவையில்லை. வெறும் பவுடர் சீனி சேர்த்தால் போதும், அது மட்டும்தான். ஓ பிரையன், உங்கள் டோனட்ஸ் எரிகிறது.
என்ன? ஓ சரி, என் டோனட்ஸ் மிகவும் பொரிக்கப்பட்டிருக்கின்றன. அவை எப்படிப்பட்ட கருப்பாக இருக்கின்றன என்பது அவை கருகி போனதால் அல்லது அவை ஓரியோவை செய்திருப்பதால் ஆகலாம். வாருங்கள், இப்போது சில உருகிய மார்ஷ்மெல்லோக்களை சேர்த்து போங்கள். சில ஸ்ட்ராபெரி சாறு ஊற்றுங்கள். கடைசி அலங்காரம் மால்டீசர்ஸ். ஓ, அவை எனது பிடித்தது. குழந்தை அதற்காக பைத்தியம். அதுதான் கேட் டோனட்கள் உன்னை காத்திருக்கின்றன.
எப்படி? எந்த ஒன்றை நான் தேர்ந்தெடுப்பது? ஓ, அதுதான். நான் இதையே விரும்புகிறேன். முயற்சிக்கிறேன். இஃப்க், என்ன இது என் வாயிலில்? இது தங்கம். எனக்கு அது பிடிக்கலை. இன்னும் எது இருக்குது? ஓ, அழகான டோனட்ஸ். எனக்கு அவைகள் மிகவும் பிடிக்கும். ஓ, அந்த பக்கம் என்ன இருக்குது? வாவ், இவை டோனட்ஸ் மிகவும் சுவையாக தெரிகின்றன. கூடவே எனக்கு மிகவும் பிடிச்ச இனிப்புகள். இது நிச்சயமாக ருசியாக இருக்கிறது. அதிர்ஷ்டம். அதன் சுவை எப்படி இருக்கிறது என்று பார்ப்போம். மிகச் சிறந்தது மற்றும் சாக்லேட் போன்றது. வெற்றியை எனது சகோதரனுக்கு கொடுப்பேன்.
ஆம், நான் செய்தேன். நான் மிக சுவையான டானட்டுகளை செய்தேன்.
மற்றும் எனக்கு கொஞ்சம் வாஃபிள்ஸ் செய்ததா? ஹூம், என்னோட பேரனுக்கு ருசியாக வாஃபிள்ஸ் வேணும். இதுக்கெல்லாம் இனிமே ஞாயிற்றுக்கிழமை எளிமையாக இருக்கும். சோ டவுன் ஆரம்பிக்கலாம். கொஞ்சம் முட்டை சேர்க்கணும். இப்போது ஒரு மாபெரும் வெண்ணெய் துண்டை சேர்த்து அதை ஒரு கிண்ணத்தில் போடுகிறேன். ஓ, ஒரு துண்டு எங்கோ பறந்து விட்டது. ஓ, நன்றி சமையல்காரர். இப்பொழுது கொஞ்சம் சர்க்கரை மற்றும் பாலை. ஓ, இவ்வளவு புது. இது ருசிகரமாக இருக்கிறது. இப்போது எல்லாவற்றையும் கலக்குகிறோம்.
பாட்டி, வாங்க. உங்கள் மாவு எல்லா இடமும் போட்டுக்கொண்டிருக்கிறீர்கள்.
ஓ, பெதான்.
இப்போ எனக்கு சில ஸ்கிட்டில்ஸ் வேணும். நான் சுவையான ஸ்கிட்டில்ஸ் கேண்டி வஃபிள்ஸ் செய்வேன். அது ரொம்ப சுவையா இருக்கும்.
நான் என்ன செய்ய வேண்டும்? என்னால் வாபிள் செய்வது எப்படி என்று கூட தெரியாது. ஓ, எனக்கு ஒரு சுவாரஸ்யமான யோசனை வந்தது. எனக்கு எங்கோ என் பிரீஃப்கேஸ்ல நூடுல்ஸ் இருக்கு. இதை வேண்டாம். ஓ, இது நான் ஒரு வாரத்திற்கு முன்பு இழந்து விட்டேன். ஓ, இங்கே எனக்கு சுவையான நூடுல்ஸ் கிடைத்து விட்டது. இப்போது இதிலிருந்து ஒன்று தயாரிக்க முயற்சிக்கப் போகிறேன். ஓ, நீ அதை வாபிள் இருத்தியில போட்டுவிட்டால் போதும், ரெடி. பாருங்கள், நான் சிறிது கெச்சப் சேர்த்து ஒரு கலர் அழகினில் மாற விட்கிறேன். சூப்பர் இல்லையா?
அம் ஹூம் டா. மற்றும் எனக்கு ஒரு வாக்கில் தயாராக உள்ளது. இது வெளியே கொளுத்தும் மற்றும் ஒரு குவியல் சேர்க்கும். குளிர்ச்சியாக சிறிது மேப்பிள் சிற்றரசை சேர்க்கவும். வாவ், இது ருசியாக உள்ளது.
இப்போது எனக்கு ஸ்ட்ராபெரி சிரப்பும் தேவை. இதனை உள்ளே ஒரு இதய வடிவில் உள்ள கண்ணாடியில் ஊற்றுங்கள். இங்கே சிட்டில்ஸ் மூலம் செய்யப்பட்ட என் வாஃபிள். பாருங்கள், நாம் அதை உள்ளே சேர்க்கிறோம் மற்றும் இது முடிந்துவிட்டது. கேட், நீங்கள் முயற்சிக்கலாம்.
வாவ், இங்கே எவ்வளவு சுவையானவற்றிருக்கின்றன. இதை பாருங்கள், அருமையாக இருக்கின்றது. நாம் அதை பரிசிக்க வேண்டும். நன்றாக இருக்கின்றதாமே. ஓ, என்ன இருக்கிறது? ஓ, எனக்கு பிடிச்ச ஸ்ட்ராபெரி சிரப். குல். இங்கே என்ன அருமை. ஆஹா, இந்த வாஃபிள்கள் கண்டிப்பாக எனது பாட்டி செய்தவை. ஓ, இதுவரை பலமுறை இதை சாப்பிட்டிருக்கிறேன். மிகவும் சுவையானவை. ஓ, நான் மிகவும் வாஃபிள்கள் சாப்பிட்டு விட்டேன். ஆனால் எனது சகோதரரின் வாஃபிள் உள்ளது. அதை நாமும் சாப்பிட வேண்டும். ஆச்சரியமாக இருக்கிறது. இனிப்பு கிடையாது. இது நூடுல்ஸ். கூல் கேச்சப்புடன் சுவையாக இருக்கிறது. ஆஹா, ஆனால் எனக்கு மிகுந்த நிறைவாக உள்ளது. எனக்கு கொஞ்சம் மோசமாகவே இருக்கிறது. ஆனால் சமையல்காரர் வெற்றி பெற்றார். ஆமாம், அவள்.
ஓ சரி, நான் வெல்ல போகிறேன் என்று எனக்கு தெரியும். என் வாப்பிள்கள் மிகவும் சுவையானவை.
இப்போது எனக்கு திரவ கோக் மிட்டாய் வேண்டும். நான் உங்களுக்காக காத்திருக்கிறேன். சூப்பரான சமையல்கள்.
இது அப்படியே ஒரு கிக்கிரி மாதிரிதான். இனி அதிசயமானது ஒரு சமையல் செய்வோம். எனக்கு கோகா கோலாவின் காலி பாட்டில் ஒண்ணு வேண்டும். ஓ, அது அவ்வளவு கடினம் அல்ல. ஆப்ஸ், மன்னிக்கவும். இப்போது நீங்கள் பருத்தி சர்க்கரையை பாட்டிலில் ஊற்ற வேண்டும். அப்படியே எங்களுக்கு இது பயங்கரம் தேவை. நல்லா, இப்போ சில காண்டிகளை சேர்ப்போம். கூல், சரிதானே பாட்டி? பாருங்கள். அஃப், ஓ இல்லை, என் கரம் சிக்கி இருக்கிறது.
ஓ, ஏதோ தவறு நடந்தது. பரவாயில்லை, நான் கொஞ்சம் காயமடைந்தேன். ஆனால் நான் மிட்டாய் கலக்க முடிந்தது. இப்போது இதை உறைய வைக்க நாம் மட்டும் வேண்டும். நாங்கள் பயப்படுவதில்லை. நிலைகளை கரைக்க பயப்படுகிறோம். எனவே மிட்டாய் அற்புதமாக சுவையாக இருக்கும். பாட்டி, என்ன நினைக்கிறீர்கள்? உங்களுக்கு பிடித்ததா?
உங்கள் அனைத்து பேரிக்காய்களும் தீங்கு விளைவிக்கக்கூடியவை. குளிர்பானத்திற்கு பதில் தேனிலிருந்து செய்வது நல்லது. அது மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். ஆஃப் ஷெஃபு, நீங்கள் அங்கே என்ன செய்கிறீர்கள்?
நான் ஏற்கனவே ஒரு சிறந்த யோசனையை உருவாக்கிவிட்டேன். இந்த சமையல் முறையை குழந்தை ஆர்வத்துடன் ஏற்றுக்கொள்ளும். நீங்கள் செய்ய வேண்டியது கொக்கோ கோலாவை ஒரு தவாவில் ஊற்றி மேலும் கொக்கோ கோலா மார்மலேட்களை சேர்த்து கலக்க வேண்டும்.
என் மிட்டாய் ஏற்கனவே தயாராக உள்ளது. ஓய், எவ்வளவு குளிராக உள்ளது! ஆஹா, இது மிகவும் குளிராக உள்ளது.
ஆமாம், எனக்கு ஒரு பனிக்கட்டி பாத்திரம் தேவை. இங்கே சில தடவை நைட்ரஜனை ஊற்ற வேண்டும். இது பனியின் விளைவுகளை உறுதிப்படுத்தும் மற்றும் எனது கந்தட்டிகளை விரைவில் உறையச் செய்ய முடியும். அற்புதம். இப்போது வாணலியின் உள்ளடக்கங்களை ஒரு பாட்டிலில் ஊற்றுங்கள். பின்னர் அதனை பனிக்கட்டியுள்ள பாத்திரத்தில் வைத்திருக்கலாம். இதை பாருங்கள், வேதியியல் எவ்வாறு செயல்படுகிறது என்பதில் கவனம் செலுத்துங்கள். சரியானது. பாட்டில் உடனடியாக உறைந்துவிட்டது. பாட்டி, அதை தொடாதே. உன் கையை உலர்ந்த இடத்தில் மாற்றிக்கொள்ள விரும்புகிறாயா? இப்போது நீங்கள் பரிமாறலாம்.
வாவ், எல்லாம் நான் நினைத்ததை விட இன்னும் சிறப்பாக NRAH. இந்த மிட்டாய் சாப்பிட முயற்சிக்கப் போகிறேன். ஓ, ஒரு டெடி பேர் பாட்டிலில் குளிர். அதை ருசிக்கப் போகிறேன். வா, இதுதே. நல்லா வழக்கமானதே. இங்க என்ன? ஓ, எவ்வளவு குளிரானது. ஓ, குளிர் குளிர் குளிர். ஓ, உன்னை யோசிக்கணும். ஓ, இது நல்லது. அந்த கண்டியை எப்படி எடுத்துக்கொள்வது? எடு எடு. வாவ், இது வேலை செய்தது. இது ருசியாக உள்ளது. என் சகோதரன் என்ன செய்தான்? ஓ, இது அருமையாக உள்ளது. ஆஹா, எவ்வளவு அருமையாக உள்ளது. பார்க்கலாம். எனக்கு இந்த கேண்டி பிடிக்கும். அண்ணன் ஜெயிக்கிறார்.
குறை, நான் தான் சிறந்தவன் என்று எனக்கு தெரியும். ஆமாம்.
சரி சரி, இடிப்பு முட்டை செய்ய முடிவு செய்தேன். என்னமோ ரொம்ப சுவையாக செய்யுங்கள். சமையல்காரரே, நீங்கள் கண்டிப்பாக அதை செய்ய வேண்டும். பாட்டிக்கு இது கைகூலிய வேலை. ஆனால் பிரைன் ஏதோ ஒன்றை செய்ய போகிறார். ஆரம்பிப்போம்.
இப்போ நான் கொஞ்சம் எண்ணெய் ஊற்ற வேண்டும். ஏய், அதை ஊற்று வேகமாக. ஓஹோ, மன்னிக்கவும். ஓ பாட்டி, இதை வலிக்கிறது. இப்போது நாம் 2 முட்டைகளை உடைக்கிறோம். மன்னிக்கவும் பாட்டி, நான் சமையலில் மூழ்கியேன். வாவ், இது கெட்டதல்ல.
நாம் விரைவாக சமைக்க வேண்டிய அவசியம் உள்ளது. சாப்பிடக்கூடிய ஏதாவது இல்லை என்றால் பிரைனின் முட்டை ஸ்கிராம்பின் பின்னர் நாங்கள் மருத்துவமனைக்கு செல்ல முடியலாம்.
பாருங்கள்.
இதோ எப்படி செய்ய வேண்டுமோ அப்படியே பாருங்கள். பிரைன், நீ எப்படி அதை செய்ய முடியும்? எல்லாவற்றும் கருகிவிட்டது.
இப்போ அதை சரி செய்யலாமா? நான் திரவ மார்ஷ்மெல்லோ மற்றும் ஒரு பீச் சேர்த்து ஸ்கிராம்பிள் முட்டை செய்ய இருக்கேன்.
ஓ,
உங்களோட மாதிரி இருக்கா? அது ஆம், இருக்கிற மாதிரி தெரிகிறது.
நான் என்ன செய்ய வேண்டும்? ஓ, அருமை. சில புதிது காய்கறிகள் மற்றும் பொடியாக்கப்பட்ட கீரை சேர்க்க வேண்டும்.
உங்க கிழக்கு முட்டை ரொம்ப ஆச்சரியப்படும்.
இப்போது நான் உங்களுக்கு ஹோட்டல் அளவில் கிழக்கு முட்டை அழகு செய்வது எப்படின்னு காட்டுகிறேன். இது ஒரு பாரம்பரிய வடிவத்தில் இருக்குல்ல. ஆனா ஏய், என் யூனிஃபார்ம் எங்கே? ட்ரைன். இது என்னுடைய டிராகன். மிகச் சுறுசுறுப்பாக இருக்குது. கார களிமண் ஊற்றி புரட்டு. இப்போது நம் கண்களுக்கு மற்றும் தீயை சார்ந்த உருவகங்களை செய்கிறோம். சரியாக உள்ளது. இந்த டிராகன் மிகவும் அழகாக மாறியிருக்கு. கேட் அதை கண்டிப்பாக பாராட்டுவாள். எனது டிராகன் மேயும் இடத்தையும் ஒரு தட்டில் உருவாக்கினேன். எதையும் பேசாதீர்கள். நான் அதை கச்சிதமாக செய்ததா என எனக்கு தெரியும். கேட் என்ன நினைக்கிறாள் என்பதை பார்க்கலாம்.
வாவ், இங்கே பல விஷயங்கள் இருக்கின்றன. இந்த டிராகனை நான் முயற்சிக்க விரும்புகிறேன். வாவ், இது கலக்கலாகவும் ருசியாகவும் இருக்கிறது. இங்கே உங்களிடம் என்ன இருக்கிறது? ஓஹோ, தக்காளிகள். எனக்கு இது பிடிக்கும். சுவையாக இருக்கிறது. அஞ்சிட்டிங்களா? அப்போ முட்டை பொடி மாஸ் ரெசிபி நல்லா சிம்பிளா இருக்கு. ஹூம், சரி, இங்கே என்ன இருக்கிறது? வாஹாவ், இது பேரிக்காய் தானா? இந்த விஷயத்தோட என்ன செய்தோம் தான்? தயிர் மிக்ஸ். எனக்கு இனிப்பு முடிச்சு பிரியாணி மிகவும் பிடிக்கும். என் சகோதரனை வெற்றியாளராக அறிவிக்கிறேன். மிகவும் நன்று.
அடிச்சுக்குது.
நாம் பிளேட்டே நக்கணும் போலிருக்கிறது. வாழ்த்துக்கள் சகோதரா.
ஓ, நான் மீண்டும் வென்றேன். அதுதான் எனது அதிர்ஷ்டம்.
கூரியரிலிருந்து பார்சலை எடுத்துச் செல்ல வேண்டும். இது ஏற்கனவே இங்கு இருக்கிறது. வணக்கம் மிஸ்டர் கூரியர், எனது உடன் வாருங்கள். நீங்கள் நம்ப மாட்டீர்கள், நாங்கள் ஒரு மோசமான அறையை பெற்றோம். அதனால் என் நண்பர்களும் நானும் இப்போது எல்லாவற்றையும் சுத்தமாக்கப் போகிறோம். பொருட்களை பிரி.
நன்றி திரு கெரியர். Bye bye.
ஓ, இங்கே என்ன இருக்கிறது? இவ்வளவு பெரிய தூசி படலங்களை நான் இதுவரை காணவில்லை. நான் குழல்களை சுத்தம் செய்ய தொடங்குகிறேன். என் கையுறைகள் எனக்கு உதவும். மூட்டையில் குப்பைகளை எல்லாம் வைத்து விடுகிறேன். அருமை. எல்லா பெண்களும் அறையை சுத்தம் செய்ய உதவினார்கள். அதை தெளிவாக வைத்துக்கொள் பெண்களே. இந்த பயங்கரமான படுக்கைகளை நீக்கி சுவர்களில் உள்ள கிராஃபிட்டியை சுத்தம் செய்ய வேண்டும். அடுத்து நீங்கள் ரோஸ் மற்றும் பேண்ட் கொண்டு ஆயுதம் செய்து விட்டீர்களா? அருமை. சுவர் சங்கி இக்கைப்படுத்தல்கள் மீது நாங்கள் பேசலாம். பெண்களே, எனக்கு ஒரு யோசனை. நம்ம அறையில என்ன தேவை என்று எனக்கு தெரியும். நாறு அறை உள்ள குதிர். வணக்கம், நீங்கள் உள்ளே வரலாம், அங்கே செல்லவும். பெண்களே, இந்த கூரியர் நமக்கு நாங்க கட்டுவதற்கு தேவையான அனைத்தையும் கொண்டு வந்திருக்கிறார். நாங்க கட்டுவதற்கான 4 அறைப்பட்ட வீட்டுக்கு உங்க பெட்டிகளை திறக்குங்கள். குழு குழு சென்று வா கூரியர். உங்களுக்காக பெட்டிகளில் என்னை வைத்திருந்தார்கள் என்பதை பார்ப்போம். பெண்களே, நீங்கள் பெற்றதை காட்டுங்கள். ஓ, இவை நிறமுள்ள திட்டிகள். எவ்வளவு அற்புதம்! நாங்கள் சேயாகிக்கும் அறைகளை நீங்கள் கனவு காணும் ரூங்களாக கட்டுப்பெயார்கள். நீங்கள் நன்றாக செய்து காண்டிருக்கிறீர்கள்.
நீங்கள் முன்னோடிகளா, கட்டிட வல்லுநர்களா? பெண்கள் தங்களின் அறைகளை கட்டிக்கொண்டிருக்கும் போது உங்கள் விருப்பமான வண்ணம் எது என்று கருத்துக்களை எழுதி அனுப்புங்கள். பச்சை, மஞ்சள், சிவப்பு அல்லது நீலம்.
World.
தொடர்ந்து வரும். எனது அறையை அலங்கரித்தல் நேரம். எனக்கு மஞ்சள் நிறம் மிகவும் பிடிக்கும். எனவே உள்ளே மஞ்சள் பெயிண்ட் கிடைக்குமா என்று எதிர்பார்க்கிறேன். எவ்வளவு அருமையாக உள்ளது. நான் புத்தகம் நன்றாகவும் பிரகாசமாகவும் இருக்கும். நான் என் மஞ்சள் கைகளால் சுவர்களை உலர்த்தப் போகிறேன். எவ்வளவு அருமையாக உள்ளது. இது எனக்கு சூரியனில் இருப்பது போல் உள்ளது.
மிகவும் சூப்பராக இருக்கிறது.
எனக்கு அழகு தோணுது. தயாரானது. என் பெட்டியில என்ன உள்ளது? வாவ், இது பச்சை வண்ணத்துல ஒரு சிறிய தூரிகை. சுவாரம். எனக்கு என் பிடித்த பச்சை வண்ணத்தில் சுவர் தாளம் போட வேண்டும். டிக் டாக் டோ விளையாடலாம். ஹாஹா, நான் ஜெயிச்சேன். இப்போ அதை மீண்டும் விளையாடுகிறோம். சச்சாவே இருக்கு.
மற்றும் நான் செய்திருந்தேன்.
சிவப்பு லிப்ஸ்டிக். இதன் உதவியால் நான் சுவர்களில் அழகான சிவப்பு நெஞ்சுகளை வரைய விடுவேன். இதை பாருங்கள், எவ்வளவு அழகாக வந்திருக்கிறது. எனக்கு என் அறை மிகவும் பிடிக்கும். நான் என் சிவப்பான உதட்டுகளுடன் அதை முடிவில்லாமல் முத்தமிட வேண்டும்.
என் கடிய சரியான சிவப்பா பூசுறேன். சரியானது. நாங்கள் அற்புதமான பொம்மைகளுக்கான இடத்தோடைய ஆரம்பிக்கலாம்.
மூக்கு மூக்கு.
பாப்பின்ஸ் ரொம்ப குளிர். அடுத்து என்ன? சரி, என் விருப்பமான பொம்மைகளை இந்த டை மீது வைக்கிறேன்.
அருகிலேயே மிருதுவான ஓட்டோமானம் காணவில்லை. அது மிகவும் நல்லது. நியான் சமிக்ஞைகளை போல வந்திருக்கிற ஒரு சிறிய லைட் கூட உபயோகத்துல இருக்கும். சூப்பர். அங்கே மியாத்த கிராமர் என்ன பண்றாரு? அது எவ்வளவு பயங்கரமா இருக்குது. வாய், நீ அவனை அமைச்சியா? ஓ, கேடு தேவை. சரிக்கு சுழட மீதம் என் புசுமி. நான் காட்டில் கண்ட இவரை கொடிகளை மேலும் தேவை என்று நினைக்கிறேன். மற்றும் இவை பச்சை காம்பு சுவரில் அழகாக இருக்கும். சரியானது. மேலும் எனக்கு சில மாலையாக வடிவமைக்கப்பட்ட பாகங்கள் உள்ளன. அவையும் பச்சையாகவே இருக்கின்றன. ஓ, நான் கற்பனை செய்ததை போல் இருந்தது. அவசரமாக என்னுடைய நாற்காலியை வீங்க வைக்க வேண்டும்.
மெதுவாக.
எளிதல்ல. திக்கிரம் மிருதுவானது. புத்தகங்களையும் வச்சிருக்கிற ஒரு மேசைக்கும் தேவையாகிறது. ஓ, எவ்வளவு அழகான மலர்கள். அவை என்னுடைய அறையை மட்டுமே அலங்கரிக்கும். விளையாட்டுகளுக்கான நேரம். வாவ், இந்த சிறிய யோடா என்னிடம் வந்துள்ளதா? வாவ், நீ மிக குளிர்ச்சியாக இருக்கிறாய். இன்னும் சில பொம்மைகளை சேர்த்து கனவுகளின் அறை தயார்.
தினமும் இங்கே பச்சை வேணாம். மியா, இது உன்னுடைய பொம்மை.
வணக்கம்.
நான் அறையை மஞ்சள் பொம்மையால் மட்டுமே அலங்கரிக்க வேண்டும். தரையில் இருந்து தொடங்குவோம். இங்கே இன்னும் அதிகமான மணல் வைப்போம்.
கொல்லை மரத்தில் ஒரு மாலை.
ஆம், இந்த ஒரு தலைவம்.
செய்யுங்கள்.
பார்க்கக்கூடியதற்காக நன்றி.
அடடா, நான் என்ன கண்டுபிடித்தேன் என்று உங்களுக்கு தெரியாது. இது சுவருக்காக. அழகாய் சிப்பிகள், மீன்கள். ஓ, டோனி ஒரு சிறந்த கட்டிலாக இருக்கும். வேறு வேறு பொம்மைகளுக்கு போதுமான பெட்ரூம் மேசைகள் இல்லை. அதை இலவசமாக வைப்போம்.
இங்கிரி
சழகன் பிரேக்கள் அங்கே ஒரு தேங்காய் மரத்தை சேர்க்கலாம். சழகன் பெண் ஒரு ஸ்பீக்கர் மற்றும் ஒரு விசிறி. இந்த குழந்தைகளை பாருங்கள். அவங்க மினியன்ஸ். அவங்க எனக்கு மிகச் சகோதர மக்கள். எவ்வளவு அழகான இடம். ஓ, எனக்கு ஒரு யோசனை வந்தது. பிபிய பயமுறுத்துவோமா? பிபி, ஏன் அங்ககிட்டே தர மீது உட்கார்ந்தே எதுவுமே பண்ணாம இல்லே?
அடடே, அது எளிதானதல்ல. நான் இன்றுடன் இப்படி ஒழுங்குபடுத்த துவங்குகிறேன்.
பாவங்கள் அற்புதமாக தெரியும்.
சுவர்களில் இங்கே நாங்கள் இதய வடிவில் ஒரு தலையணையை மற்றும் அதன் மேலே காதல் எனும் வாசகத்தை கட்டியிட்டு விடுவோம். ஏனெனில் அது உலகில் எல்லாமையும் வெல்லும். மேலும் என் போன்ற சிவப்பு உதடுகளின் வடிவில் ஒரு பெண்ணையும். நான் சுவர்களில் சில அழகிய வண்ணமயமான மணிவிளக்குகளை கட்ட வேண்டும்.
சிவப்பு தூணை தூக்குவது நலிவடையலாம்.
தயாரி கிழக்கி தேங்காய் ஸ்ப்ரே. ஆ, எவ்வளவு அழகான.
அழகு.
அட, அது ஒரு கரடி. அது ஒரு பெரியதானதும் அழகானதும் இருக்கிறது. உங்களுக்கு ஒரு தொப்பி போடலாமா கரடி சையா? இன்னும் சில தலையணைகளை விடுவோம். எனக்கு ஒரு மேக்கப் டேபிள் தேவை. என்கிட்ட நிறைய இருக்கிறது. மேசையில் உட்கார ஒரு குஷன். அப்படிப்பட்ட அழகை எளிதாக பராமரிக்க முடியாது.
நன்றி.
என் காதணிகள் உங்களுக்கு எப்படி பிடிக்கிறது? எனக்கு உண்மையிலே அவை மிகவும் பிடிக்கும். சரி, அருமை. நீங்கள் எந்த அறையை அதிகமாக விரும்புகிறீர்கள் என்பதை கருத்துக்களில் எழுதுங்கள். எனக்கு மிகவும் பிடிச்ச மென்மையான காட்சசு. வாவ், யார் என்னை பார்ப்பதற்காக வந்தார்கள்? ஒரு சின்ன ஆமை. நீ மிக கியூட்டா இருக்கிறாய். உன்னை ஷார்லி என்று அழைக்கிறேன். நீ இந்த சூப்பர் வேகமான கார் ஓட போகிறாய். சூப்பர் கை. வாவ், பிபியிட ஒரு பார் இருக்கு. என்கிட்டவும் லோக்கி என்ற இனிய நண்பன் இருக்கிறார். இது என் காட்சி அழகான நம்பிக்கையான நண்பன். இப்போ இந்த அழகியை சிறந்த ஆடைகளில் ஆழ்த்துவோம். இந்த அழகான கூடையில பாருங்கள். லோக்கி நானும் சேர்ந்தா ரொம்ப அழகாக இருக்கே. ஆமா இல்லையா?
வாவ், எல்லாருக்கும் பசில் தயாராக உள்ளதா? எனக்கு அதுவும் வேண்டும். நான் ஒரு கிளி பெறப் போகிறேன். அதை சிக்கி என்று அழைக்க விரும்புகிறேன். நீ என் கிளி சிக்கிதான் இனி. நான் உன்னை காதலிக்கிறேன். நீங்க என் தொடங்கிய வாழ போறீங்க. வாவ், முட்டையுடைய போறது என் நம்பிக்கையான நண்பரே.
தியடோர் இதிலிருந்து மீண்டு வருவான். ஐயோ, இது என் மிக விருப்பமான பல்லி. அவன் மிகவும் அழகானவன் மற்றும் மஞ்சள் நிறத்தை மிகவும் விரும்புகிறான்.
செல்லப்பிராணியை கொண்டிருக்கிறது.
ஆமாம், நான் பொம்மைகளுடன் விளையாடிக் கொண்டே உணவை தின்றதை முழுமையாக மறந்துவிட்டேன். எனக்கு சுவையான ஒன்றை ஆர்டர் செய்ய வேண்டும். இதை இதை மற்றும் இதை எடுத்துக்கொள்.
இப்போது நாங்கள் குரியன் சந்தித்து எங்கள் இனிப்புகளை எடுத்துக்கொள்ள வேண்டும்.
ஹலோ, இது என்னுடைய ஆர்டர் தானா? அழைச்சா, இப்போது நான் உங்களுக்கு பணம் கொடுக்கிறேன். இதோ. ஆம், இவை சிவகம் உண்மையானவை. கவலைப்படாதீர்கள். Bye bye courier. இப்போது நாங்கள் சில இனிமைகள் சாப்பிட போறோம். பெண்களே, நான் சாப்பிட பல இனிமைகள் ஆர்டர் செய்தேன். ஏய், எனது டேப் எங்கே எடுத்துச் சென்றது? என் ஃப்ரிட்ஜ் மஞ்சளானது நல்லதே, இல்லையெனில் அதையும் எடுத்துச் செல்லக்கூடும். இங்கு என்ன இருக்கிறது? மதிய உணவுக்கு பின் தூங்குவது மிகவும் நல்லது. ஆனால் ஒரு மோகனமான சுவை பலபரை மட்டும் என்னை எழுப்ப முடியும். எலி, எனக்கு இந்த ஸ்கிடில்ஸ் உடனடியாக வேண்டும். உடலில் பச்சை உணவின் சமநிலையை நிரப்ப வேண்டும். எனக்கு இந்த சுவையான் கிடைச்சது. நான் இப்போ அதை சின்ன போறேன். ருசியா இருக்குது. உண்மை எலி. என்ன ஏடிஎஸ்ல என்கிறார்? அரே ஜூசி டிராப். யாராவது ஜூசி டிராப் என்று சொன்னாரா? அவை எனது பிடித்த மிட்டாய்கள். எலி, தயவு செய்து அவற்றை எனக்கு கொடு. சரி, தயவு செய்து. நன்றி. ஹூரே, இறுதியாக எனது பிடித்த இனிப்பு.
ருசியாக இருக்கிறது.
நான் மேலும் ஜெல் சேர்க்கவும் வேண்டாம்.
நன்றி எல்லை. நீங்களே சிறந்தவர். எப்போது எனக்கு சாப்பிட ஏதாவது தருவார்களோ? இங்கே இருக்கிறது. வாவ், அது கோகா கோலா சுவை. அதை திறந்து யாராவது அதை எடுத்துக்கொள்வதற்கு முன்னர் குடிக்க வேண்டும். நான் கேட்டேனா? செல்வதோ என் பிரியமான கோகா கோலாவின் தேநீரின் சிடுக்கு. எல்லி, நான் எடுத்து மறுகிறேன். இது இவ்வளவு சுவையாக இருக்கிறது.
அதுதான், நான் இனி பகிர மாட்டேன். இங்கே என்ன மீதிக்கப்பட்டிருக்கிறது?
ஓ, இங்கே இன்னும் M&Mஸ்கள் இருக்கின்றன. எவ்வளவு அருமையானது. ஓ இல்லை, எதுவும் மீதம் இல்லையா? ஒரே ஒரு மிட்டாய் மட்டும். சமாளிக்கலாம். அவர்கள் அதை எடுத்துச் செல்லவில்லை. சுவையாக. ஆனாலும் நான் இன்னும் கூடுதலாக சாப்பிட விரும்புகிறேன். எல்லோரும் நன்றாக உணவுண்டு திருப்தியாக இருக்கின்றனர். நாங்கள் தொடர தயாராக உள்ளோம். வாவ், என்ன ஒரு அற்புதமான விளையாட்டு. ஹே, போன் தடைபட தொடங்கியது. ஆல், வேறேதாவது செய்ய வேண்டும். சரி, எனக்கு கேள்வி உள்ளது. இப்போது அதை என் அறைக்கு கொண்டு சென்று நான் நாள் முழுவதும் என் வீடியோக்களை பார்க்க முடியும். ஓ, இதென்ன அற்புதமான கருத்து! சிறப்பானது. மொட்டைமா ஜெனரலி படம் பார்க்க கிரெடிட் மாதிரி. ஓஃப், எதுக்கோ நான் சலிக்க ஆரம்பித்து விட்டேன். அங்கே அவன் என்ன செய்கிறான்?
வாவ், எலிக்கு ஒரு அழியா.
ஓ, குளிர்ச்சி. எலலி, நானும் உங்களோட விளையாடலாமா? உங்களுக்கு உடன் இருக்க நான் மகிழ்ச்சியாக இருக்கிறேன். நாம் சேர்ந்து விளையாடுவோம். எனக்கு 2 ரிமோட் உள்ளன. ஒன்னு உங்களுக்கு, ஒன்னு எனக்கு. வாவ், நீ உண்மையான எதிரி. வாவ், அந்த பெண்கள் அங்கே என்ன செய்கிறார்கள்? அவர்கள் ஏதாவது விளையாடுகிறார்களா? பிபி, கண்டுபிடிப்போம். விரைவாக வெளியே போய்விடு, இல்லனா எனக்கு எல்லா பருவமும் விடுபோகும்.
வாங்கலாம்.
கல்யாணங்கள், நான் உங்களோட விளையாட்டு கான்சோல் விளையாடலாமா? மன்னிக்கவும், ஆனால் எங்களிடம் 2 ஜாய்ஸ்டிக்குகள் மட்டுமே உள்ளன. நாங்கள் விளையாட உங்களை அழைத்துக் கொண்டிருக்க மாட்டோம். மேலும் அவர்களை காதலிகள் என்றும் சொல்வார்களா? சரி சரி, எங்களை மியாவுடன் மட்டும் வெறுமனே அமர்ந்து இருப்போம். என்ன செய்யலாம்? ஓ, அது சரி. எனக்கு ஒரு அருமையான எண்ணம் ஒன்று வந்தது. மியா, நான் நமக்காக ஒரு அருமையான விளையாட்டை ஆர்டர் செய்தேன். இப்போது கூரியர் வந்து எங்களுக்கு தேவையான எல்லாவற்றையும் தருவார். இதோ அவர் வந்துவிட்டார். நீங்கள் எல்லாவற்றையும் இங்கே வைக்கலாம். நன்றி. இதை காண்பது. நீங்க என் கூட விளையாடுவீங்களா? ஆமாம், எனக்கு நடனம் பிடிக்கும். பிறகு அரங்கத்தில் ஒளியேற்ற விடுவோம். ஆனால் ஒரு குழாலான யோசனை எனக்கு வந்தது. இசையை இன்னும் இசைக்க வழியாயிருக்கும். எனக்கு சக்தி வாய்ந்த ஸ்பீக்கர்கள் உள்ளது. நடனம் ஆடுவோம்.
ஜேன், பாரேன், இப்போ அவங்களுக்கு ஒரு அருமையான கன்சோல் இருக்கு. பெண்களே, உங்களோட நான் விளையாடலாமா?
நாங்கள் உங்களுக்கு ஒரு நாட்டியம் வழங்கலாம். நீங்களோ உங்க பொம்மையை வழங்கினால் நல்லது. அதனால நாமும் விரைவில் மாறுவோம். சரி ஃபீடி, நாம் போய் விளையாடலாம். எனக்கு ஒரு அருமையான யோசனை வந்தது. நான் ஒரு சிவப்பு கேக் செய்வதற்கு விரும்புகிறேன். இத்திக் செய்ய நான் ஒரு சிவப்பு வண்ண பூச்சை தேவை. கேக்கில் சில சொட்டுகள் விட்டால் அது சிவப்பாகும். இப்போது கொஞ்சம் கிரீமை சேர்ப்போம். என்ன நடக்கிறது? ஓ இல்லை, நான் அதிகமாக பிசறிவிட்டேன். நான் கிரீமால் மூடப்பட்டு விட்டேன். அங்கே ஆடை மீறவில்லை என்றால் சிறப்பாக இருக்கும். பிபி அங்கே கேக் செய்கிறாளா? நான் அவளுக்கு உதவ வேண்டும். நான் மஞ்சள் கேக் வண்ணம் சேர்க்கலாம் என நினைக்கிறேன். இவர்களுக்கு கவலை இல்லை. முதல் முறையாக கிரீமை சேர்க்கவும். அருமை. அழகானது. கிரீமை பூசலாம். இன்னொன்னு அடுக்கு நிறம் சேர்க்கலாம்.
அவனை நிறுத்த முடியாது.
பூர்ணமானது. இப்போது மேலும் கிரீமை சேர்ப்போம். அவள் கவனிக்க கூடாது.
எனக்கு தெரியாது.
மியா, என்னுடன் சேர்ந்து கேக் செய்வதற்கு உதவ விரும்புகிறாயா?
எனக்கு தெரியாது.
நான் மிகவும் விரும்புவேன். முதலில் மேல் கிரீமை போற்றி அதை மிருதுவாக கேக் முழுவதும் சமமாக போட்டுவிடு. நான் ஒரு பூவினை வரையலாம். என்ன அழகு! தயார்.
ஆமா. மேல் மற்றொரு அடுக்கு வச்சு தொடங்க. எப்பது 2 துளிகள் பச்சை நிறமூச்சு தயார்.
ஜேன், அங்கு மட்டும் ஏன் உட்கார்ந்திருக்கிறாய்? போனா கேக் செய்யலாம்.
என்ன? ஒரு கேக்?
நான் ஏற்கனவே ஓடிட்டு இருக்கேன். நான் அதை சாதிப்பேன்.
பிபிக்காக பிசின் கேக். மேலும் கிரீம் சேர்த்து எல்லாவற்றையும் சமமாய் செய்யுங்கள். ஆமாம், மேலே ஒரு கேக் வைத்து பிசின் நிறத்தை சொரிக. அப்படி வானவில் கேக் பெற்றோம். அப்போது இதை முழுக்க கிரீம் போட்டு பூசி பிபி எங்கள் கேக் எப்படி இருக்கிறது என்று ஆச்சரியப்படாமல் பார்த்துக் கொள்ள வேண்டும். அதற்கு முன், பிபி வருவதற்கு முன் நாங்கள் செயல்களை சமமாக்கி விடுவோம். அவளுக்கு இது நிச்சயமாக பிடிக்கும் என்று நான் நினைக்கிறேன். தியார் எப்பொழுது நான் அவர்த்தையும் ஸ்கிட்டில்ஸ் மிட்டாய்களால் அலங்கரிக்கணும். ஒவ்வொருத்தருக்கும் அவர்கள் சொந்த நிறம் இருப்பதால் நாங்கள் மேலே ஒரு அழகான வானவில் உருவாக்குகிறோம். வாவ், இது எவ்வளவு அழகா இருக்குது. இந்த கேக் சாப்பிட்டு விடணும் போல் இருக்குது. ஆனா முதல்ல நான் பிபியிட ஒரு துண்டு எடுக்கணும். என்னை பத்தி தானே பேசுறீங்க? வாவ், நீங்க கேக் பண்ணலையா? எவ்வளவு இனிமை. நான் இப்பயே ஒரு துண்டு வெட்ட போறேன். மெதுவாக, அப்படியே. ஓ பெண்களே, நீங்கள் அதை வானவில் வடிவில் செய்தீர்களா? எவ்வளவு அழகாக இருக்கிறது. எனக்கு ரொம்பவும் பிடிச்சிருக்கிறது. நம் அனைவரும் சேர்ந்து சாப்பிடலாம். இது அழகாகவும் சுவாதிஷ்டமாகவும் இருக்கிறது.
என்னது?
நீங்கள் மிகவும் நல்ல பெண்கள். உங்களுக்கு கேக் மிகச் சுவையாக இருக்கிறது.